உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION. பொதுமக்களின் குறைகளை நீதிமன்றம் மூலம் தீர்த்து வைக்கப்படும். கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டு உறுதியளித்த கோத்தகிரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நீதிபதி வனிதா. 76வது குடியரசு தினமான 26ஆம் தேதி நீலகிரி மாவட்டத்திற்கு உட்பட்ட ஊட்டி, குன்னூர், கோத்தகிரி, கூடலூர் ஆகிய 4 ஊராட்சி ஒன்றியத்தின் கீழ் 35 கிராம ஊராட்சிகள் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி தாலுகா ஜக்கனாரை ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் கோத்தகிரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நீதிபதி மற்றும் கோத்தகிரி தாலுகா வட்டாட்சியர் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கிராம ஊராட்சி நிர்வாகம், பொது நிதி செலவீனம், கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் உள்பட பல்வேறு ஊராட்சி செயல்பாடுகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. வாக்காளர் பட்டியலில் ஆதார் எண்ணை இணைக்கும் பணிகள் நடந்து வருகிறது. இதுவரை இணைக்காத பொதுமக்கள் அனைவரும் வாக்காளர் உதவி மைய செயலி மூலம் இணைய வழியில் இணைத்துக் கொள்ளலாம். பெண் கல்விக்கு அனைவரும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். 18 வயது நிரம்பிய பிறகு திருமணம் செய்ய வேண்டும் என்று அனைவரும் உறுதி ஏற்க வேண்டும். கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட பொருட்கள் மீது சம்பந்தப்பட்ட துறைகள் மூலம் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. டெங்கு கொசு ஒழிப்பு, சுற்றுப்புற சுகாதாரத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுதல் ஆகியன குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொழுநோய் விழிப்புணர்வு மற்றும் வாக்காளர் உறுதிமொழியை கோத்தகிரி வட்டாட்சியர் தலைமையில் அரசு துறை அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏற்றுக்கொண்டனர். அதன் பின்பு கோத்தகிரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நீதிபதி வனிதா அவர்கள் பேசிய போது, கோத்தகிரி வட்ட சட்டப்பணிகள் ஆணையக்குழு உள்ளது. இது என்னவென்றால் இலவச சட்ட உதவி மையம் ஆகும். இந்த இலவச சட்ட உதவி மையத்தின் நோக்கம் என்னவென்றால், கிராம பகுதிகளில் இருக்கும் பொதுமக்கள் நீதிமன்றத்தை நாட வேண்டும் என்றால் பொது வழக்கறிஞரை பார்த்து அவர்களிடம் உங்களது பிரச்சனைகளை கூறி நீதிமன்றத்தில் வழக்கு போட கூறினால் அதற்கான ஒரு தொகை வழக்கறிஞர்களுக்கு கொடுக்க வேண்டும். கிராமப்புறங்களில் இருக்கும் பொதுமக்களுக்கு சட்ட விழிப்புணர்வு பெரும்பாலும் இல்லாததால் தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டம் மற்றும் தாலுகாக்களில் இலவச சட்ட உதவி மையங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த இலவச சட்ட மையங்கள் நீதித்துறையுடன் இணைந்து செயல்படுகிறது. இந்த இலவச சட்ட மையத்தில் கிராம பொதுமக்கள் அவர்களது பிரச்சனைகளை கூறினால் உடனடியாக நீதிமன்றம் மூலம் தீர்த்து வைக்கப்படும். குறிப்பாக கிராமப்புறங்களில் இருப்பவர்களை பட்டா மாறுதல் கேட்டு விண்ணப்பித்திருப்பார்கள். இறப்பு சான்று, பிறப்பு சான்று, வாரிசு சான்று போன்ற சான்றுகளை கேட்டு வட்டாட்சியர் அலுவலகத்தில் விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக அந்த சான்று கிடைக்காமல் இருக்கலாம். காலாவதியான நிலையில் அதுபோன்ற சான்றிதழை நீதிமன்றம் மூலம் தான் பெற முடியும். அதேபோல் வயதானவர்கள் நீண்ட நாட்களாக முதியோர் பென்ஷன் கேட்டு விண்ணப்பித்து கிடைக்காதவர்கள் இலவச சட்ட உதவி மையத்தை அணுகலாம். அதே போல நீதிமன்றத்தில் காலை 10:30 மணி முதல் 11 மணி வரை இலவச சட்ட உதவி மையம் சார்பாக மனுக்கள் பெற்று சம்பந்தப்பட்ட துறைகளுக்கு அனுப்பப்படும் என்றும், அதேபோல் வாரத்தில் ஒரு நாள் கிராம பகுதிகளில் இலவச சட்ட உதவி மையம் குழு வந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்றும் கோத்தகிரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற நீதிபதி வனிதா கூறினார்.
உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும், உங்க கிராமத்துல என்ன பிரச்சனைனாலும் நீங்க வந்து இலவச சட்ட உதவி மையத்தை அணுகி வந்து நீங்க மனு கொடுக்கலாம். நாங்க எல்லா ஊர்லயும் ப்ரோக்ராம், இந்த ஊர்ல நான் வந்து இப்போ நாங்கள் வந்து மாதம் மாதம் ஒரு ஊரில் போய் ப்ரோக்ராம் பண்ணுவோங்க. எனக்கு இந்த ஊருக்கு நான் பண்ணதே இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்னா இந்த ஊரில் நாங்கள் வந்து நம்ம நீதிமன்றத்திலே வந்து எல்லா வழக்கறிஞர்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் வந்து அது எப்போன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஒரு வியாழக்கிழமை நாள் நீங்கள் சொன்னீங்கன்னா, இந்த வாரம் வியாழக்கிழமை கூட வந்துடலாமாம்மா சாயந்தரம்? இது ஏதோ ஒரு நீங்கள் ஒரு ஒரு ஒவ்வொரு வியாழக்கிழமை நாள் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் வந்து அந்த ப்ரோக்ராம் நாங்கள் பண்ணுறோம். நீங்கள் மனு எழுதி வச்சுருந்தீங்கன்னா அந்த மனுவை நாங்களே வாங்கிக்கிறோம். நாங்களே வாங்கிட்டு அந்த துறைக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? வியாழக்கிழமை எல்லாரும் இருப்பீங்களா?
மேடம், எல்லாத்துக்கும் பொதுவான இடம்னா மேடம் நம்மளுக்கு அரவேணு ஜக்கனார் பஞ்சாயத்து இல்லைன்னா எல்லாரும்
இல்லை, அங்கே வந்து நாங்கள் மாதம் மாதம் இயங்குறாங்க, அது வந்து தெரியறது இல்லை.
வருவீங்களா? ஓகே ஓகே.
அரவேணு பஞ்சாயத்துக்கு வந்துடுறீங்களா?
அது எல்லா ஊர்லயும் ஒரு சென்டர் இருந்தால் சென்டரா இருக்கும்.
அவங்கள நீங்கள் கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டேஸ் தான் நீங்கள் இருப்பீங்களா? இல்லை
எல்லா பக்கம் இருக்கு.
வியாழக்கிழமை 4 நாள் கோர்ட் ஸ்டாஃப் அட்வொகேட் எல்லாருமே வருவாங்க. அதனால அந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கலாம். எதுனாலும் நீங்கள் இலவச சட்ட உதவி மையத்தை அணுகலாம். இவங்க பேர் கஜலட்சுமி, அவங்க தான் கோஆர்டினேட்டரு, நம்ம ஸ்டாஃப் தான். நீங்கள் இந்த வாரம் நீங்கள் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்ககிட்ட சொல்லுங்கள், அப்போ நாங்கள் வந்துடுவோம். அப்போ நீங்கள் மனுவெல்லாம் கொடுக்குறதுனா கொடுங்க, நாங்கள் அதை வந்து நாங்கள் ஃபார்வர்ட் பண்ணி எங்களால் முடிஞ்சதை எடுப்போம். எப்பவுமே உங்களோட கிராமத்துக்கு உறுதுணையாக இலவச சட்ட உதவி மையம் இருக்கும்னு சொல்லுவோம்.
நன்றி நன்றி நன்றி. அண்ணா அண்ணா கரடி மட்டும் என்னன்னு முறைன்னு கேட்டு அதை முடிச்சு விடுங்கண்ணா. கரடி மட்டும் முடிச்சு விடுங்கண்ணா. ஆமாம், பரசு வந்துட்டார். பரசு மட்டும் சொல்லிட்டு முடிச்சு விடுங்க. வேலை முடிஞ்சுச்சு. கரடி.
தேர்தல்களின் கண்ணியத்தை நிலைநிறுத்துவோம் என்றும் ஒவ்வொரு தேர்தலிலும் எவ்வித அச்சமின்றியும் மதம், இனம், சாதி, சமூக தாக்கமின்றியும் அல்லது வேறு ஏதேனும் தூண்டுதல்கள் இன்றியும் வாக்களிப்போம் என்றும் இதனால் உறுதியளிக்கிறோம்.
இன்னொரு ஒரு உறுதிமொழி இருக்கு. இது வந்து ஸ்பர்ஸ் தொழுநோய் விழிப்புணர்வு உறுதிமொழி. தொழுநோய் மைக்கோபாக்டீரியம் லெப்ரோ என்ற பாக்டீரியா கிருமியினால் காற்றின் மூலம் பரவுகிறது என்பதை நான் அறிவேன். உணர்ச்சியற்ற தேமல் படை போன்ற தோல் நோய் உள்ளவர்களையே அல்லது தொழுநோயினால் உடல் குறைபாடு உள்ளவர்களையோ எனது குடும்பத்திலோ அல்லது வீட்டின் அருகிலோ இருந்தால் உடன் அவர்களை அருகிலுள்ள அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் அல்லது அரசு மருத்துவமனைகளுக்கு அழைத்து சென்று சிகிச்சை எடுக்க ஏற்பாடு செய்வேன்.
ஏற்பாடு செய்வேன்.
அவர்களை அன்பாகவும் எனது குடும்ப உறுப்பினர்கள் போலவும் வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன்.
குடும்ப உறுப்பினர்கள் போலவும் வேறுபாடு இல்லாமல் உரிய மரியாதையுடன் நடத்துவேன்.
தொழுநோய் முற்றிலும் குணமாக்கக்கூடியது.
தொழுநோய் முற்றிலும் குணமாக்கக்கூடியது.
ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.
ஆரம்ப நிலை சிகிச்சை உடல் குறைபாட்டை ஏற்படுத்தாது.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கக்கூடாது போன்ற விவரங்களை அண்டை அயலாருக்கு தெரிவித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்துவேன்.
தொழுநோயால்